தாராபுரம் அடுத்த குண்டடம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட சூரியநல்லூர் பஞ்சாயத்து கிராம பகுதியில் புதிதாக அமையவுள்ள தமிழ்நாடு அரசு மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சுமார் 1500க்கும் மேற்பட்டவர்கள் சாலையில் நின்று மறியலில் ஈடுபட்டு வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த குண்டடம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட சூரியநல்லூர் பஞ்சாயத்து கிராம பகுதியில் புதிதாக அமையவுள்ள தமிழ்நாடு அரசு மதுபான கடையை அமைக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சுமார் 1500க்கும் மேற்பட்டவர்கள் தாராபுரம் கோவை புறவழிச்சாலையில் நின்று மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தகவல் அறிந்த வந்த போலீசார் மற்றும் தாராபுரம் வட்டாட்சியர் கோவிந்தசாமி, தாராபுரம் காவல்துறை கண்காணிப்பாளர் கலையரசன் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தது. பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வந்ததால் அவ்வழியாக வந்த வாகனங்களை மற்ற வழியில் தாராபுரம் காவல்துறையினர் அனுப்பி வருகின்றனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஈடுபட்ட சாலை மறியல் போராட்டம் பின்னர் தாராபுரம் தாசில்தார் அவர்களின் பேச்சுவார்த்தைக்கு பிறகு சாலை மறியல் கைவிடப்பட்டது. இந்த கடை பைபாஸ் சாலையில் அமையாது என்று உறுதி அளித்ததைத் தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். போலீஸ் அண்ட் மீடியா செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் ஆயிஷா.